ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா வடகறி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். பத்து வெங்காயம் உரிச்சு நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன் நைஸாக. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றிங்க. வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஏல ஸ்டார், பட்டை இதெல்லாம் போடுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு போட்டுங்க. பச்சை மிளகாய் ரெண்டு கீறி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் போட்டுங்க. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. லாஸ்ட்டில் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இது வந்து வடை உதிர்த்து வச்சுருக்கோம். வடையை அரைக்கிறதுக்கு தேங்காய் தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சுட்டு கொ கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். வடையை அதில் உதிர்த்து உதிர்த்து விட்டு ஒரு இருபது நிமிஷம் எல்லாம் மிக்ஸ் ஆகி வேகட்டும். இருபது நிமிஷம் கழித்து தேங்காவை தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றுங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க, நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட சுட இட்லி வச்சு சுட சுட ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நானே ஃபஸ்ட் டைம் செஞ்சேன் இது. சூப்பராக இருந்துச்சு. நானே சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.